Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதி குரு உங்களுடைய ராசிக்கு வர்றார். இந்த குரு வரும் காலங்களில் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வரைக்கும் தெய்வம் கொஞ்சம் விலகி இருந்த காலங்கள் மாறி உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். ஏன்னா குரு வந்தாலே உங்களுக்கு அவர் ஒரு தெய்வீக ஸ்தானங்களை பார்ப்பார். பார்க்கும் பொழுது நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், இறையருள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் கா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு வசதி இருந்தாலும் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக பெரிய லெவலில் செலவு பண்ணுங்கள். இது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகள், மணி ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. யாருடைய பணமாவது கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்க்குறோம். அதுலேயும் இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் எந்த விஷயத்தில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு வர்றார். அந்த இடத்த சனி பகவானும் பார்க்குறார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கும்போது உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் கைகூடும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு மாற்றத்துக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, அது சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முளை இந்த மாதத்தில் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, அத்தனை விதமான உறவுகளாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம், பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது.
குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ அதெல்லாமே நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது அந்த தொழில் மூலமாக ஓரளவுக்கு ஏர்னிங் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாம் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். முதல்ல சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. அதுவே இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு உற்பத்திக்கு தந்த சேல்ஸு, அதுக்கு தந்த ப்ராஃபிட்டு, இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணுங்கிற அத்தனை பேருக்கும் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் பதினேழுக்கு அப்புறம் திரும்ப சொல்கிறதுக்கான கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நமக்கான வாய்ப்பு கண்டிப்பாக பெரிய லெவலில் இருக்குது. எஜுகேஷன் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் ஓரளவுக்கு லாபத்தையோ அல்லது மகசூலையோ ஏர்ன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், அது வந்து சுமாராக தான் இருக்குது. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலும் என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது பெருசாக இந்த மாதம் இல்லை. இப்போ நீங்கள் எப்பயுமே உங்களுடைய நான்காம் இடத்துல இந்த மாதம் பதினேழுக்கு அப்புறம் கிரகங்கள் வர்றது ஒரு பெரிய லெவலில் ஒரு மகிழ்ச்சி இல்லாத சுச்சுவேஷனை உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸை எடுப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்க இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த வாய்ப்பு உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் திருமணம் தள்ளி போயிருக்கு அல்லது டிலே ஆகிட்டுருக்கோ, திருமணத்துக்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனைக்கும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் இந்த மாதம் பரவாயில்ல. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷங்கிறது பெரிய லெவலில் இருக்குது. அது ஒன்று தான் உங்களுக்கு பெரிய லெவலில் கைகூடும். குறிப்பாக இந்த மாதம் அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு ச சகாயம் ஆதாயம். வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்து காத்திருந்து நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் நல்லாவே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. உங்களுடைய துறைகளில் கவனமாக இருங்க. இல்லைன்னா தேவையற்ற அசிங்கங்கள் அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களும் இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. அது ட்ரேடிங்காக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், அடக்கி வாசிங்க. ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை மட்டும் இந்த மாதம் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதுலேயே நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனம். எதிரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வேலை இருக்குது. எப்போ இருக்குன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார். ஆக யாரெல்லாம் நீங்கள் ரோல் மாறணும், உங்களுடைய வேலையில் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக யாரெல்லாம் நீங்கள் வேலையில் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க அத்தனை பேரும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மூவ் மூவ் பண்ணுங்கள். பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் என்னெல்லாம் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆக பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்தாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ, இன்சென்டிவோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக ஜாப் அமைவதற்கான சுச்சுவேஷன். வேலையை இழந்தவங்க, வேலையை விட்டவங்க, வேலை தேடிட்டு இருக்கவங்க, வயதான அத்தனை பேருக்கும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக வேலையை பற்றிய பயம் அப்போ தான் உங்களுக்கு நீங்குவதற்கான வாய்ப்பு. நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானையும் சிவ வழிபாடையும் பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.